Welcome to MAHEMATHSCLASS. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் 4 வடிவியல் தான் பார்க்க போகிறோம். பக்கங்களின் அடிப்படையில் முக்கோணத்தின் வகைகளை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து மூணாவது சாப்டர் வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் பார்த்துட்டு வாங்க. இப்போ வாங்க 4 வடிவியல். அதில் ஃபஸ்ட்டு பக்கங்களின் அடிப்படையில் முக்கோணத்தின் வகைகள். பக்கங்களின் அடிப்படையில் முக்கோணத்தின் வகைகள் தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு ஒன்று, ஒரு முக்கோணத்தின் மூன்று பக்கங்களும் வெவ்வேறு அளவுடைய எனில் அது ஓர் அசம பக்க முக்கோணம் ஆகும். ஒரு முக்கோணத்தில் மூன்று பக்கங்கள் இருக்குது, அது வெவ்வேறு அளவுடையதா எனில் வெவ்வேறு அளவு இருக்கணும். வெவ்வேறு அளவு இருந்துச்சுன்னா அது வந்து அசம பக்க முக்கோணம்னு சொல்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்கள். எடுத்துக்காட்டு, இப்போ ஒரு முக்கோணம் வரைகிறோம் பாருங்கள். ஒரு முக்கோணம் வரைகிறோம். இப்படி ஒரு முக்கோணம் வந்து வரைஞ்சிட்டோம். வரைஞ்சிட்டு இது எத்தனை சென்டிமீட்டர் பாருங்கள். இது வந்து 3 சென்டிமீட்ரு, இது வந்து 4 சென்டிமீட்ரு, இது 5 சென்டிமீட்ரு. பாருங்கள், 3 சென்டிமீட்டர், 4 சென்டிமீட்டர், 5 சென்டிமீட்டர் வெவ்வேறு வந்து அளவுடையதாக இருக்குது. கொஸ்டின் இதில் ஸ்டேட்மெண்ட்டில் இருக்க மாதிரியே வெவ்வேறு அளவு இருக்குது. அதனால் இது வந்து அசம பக்க முக்கோணம். இது இன்னொரு படம் வரைகிறேன் பாருங்கள். இதோட லென்த் வந்து 2 சென்டிமீட்ரு, 3 சென்டிமீட்ரு, 4 சென்டிமீட்ரு. இதோட அளவும் பாருங்கள், ஒவ்வொன்றுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒவ்வொன்றும் வெவ்வேறு அளவுகள் இருக்குது. இப்போ இது வந்து அசம பக்க முக்கோணம் ஆகும். அடுத்து 2, ஒரு முக்கோணத்தின் எவையேனும் இரண்டு பக்கங்கள் சம அளவுடையவை எனில் அது ஓர் இரு சம பக்க முக்கோணம் ஆகும். ஒரு முக்கோணத்தில் ரெண்டு பக்கங்கள் வந்து சமமாக இருந்துச்சுன்னா, சமமாக அளவு உடையதாக இருந்துச்சுன்னா அது வந்து இரு சமபக்க முக்கோணம். இரண்டு பக்கங்கள் வந்து சமமாக இருந்துச்சுன்னா அது இரு சமபக்க முக்கோணம். எடுத்துக்காட்டை பாருங்கள். எடுத்துக்காட்டு, இப்போ ஒரு முக்கோணம் வரைகிறோம் பாருங்கள். ஒரு முக்கோணம் வரைஞ்சிருக்கேன். இது வந்து 5 சென்டிமீட்ரு, கீழேயும் 5 சென்டிமீட்ரு, இது ரெண்டும் 5 சென்டிமீட்ரு, இது வந்து 6 சென்டிமீட்ரு. இது 5 சென்டிமீட்ரு, இது 5 சென்டிமீட்ரு, ரெண்டுமே சேமாக இருக்குது. இரண்டு பக்கங்கள் சேமாக இருக்குது. அது இரு சம பக்க முக்கோணம். ஒரு பக்கம் வந்து கூடுதலாக இருக்குது 6 சென்டிமீட்டர். இது ரெண்டும் 5 சென்டிமீட்டர், இது 6 சென்டிமீட்டர். இது வந்து இரு சம பக்க முக்கோணம். இன்னொரு டயக்ராம் வரைகிறேன் பாருங்கள்.
இது வந்து 3 சென்டிமீட்ரு, இதுவும் 3 சென்டிமீட்ரு, இது வந்து 4 சென்டிமீட்ரு. இப்போ 3 3 வந்து சேமாக இருக்குது இரண்டு பக்கங்கள். மூணாவது பக்கம் வந்து 4ன்னு இருக்குது. இப்போ 3 3 ஒரு பக்கம் சேமாக இருக்கனால ரெண்டு பக்கங்கள் சமமாக இருக்குது. இப்போ மூணாவது பக்கம் வந்து 4 சென்டிமீட்டர்னு இருக்குது. அப்போ இது வந்து இரு சம பக்க முக்கோணம். அடுத்து 3, ஒரு முக்கோணத்தின் 3 பக்கங்கள் சம அளவுடையவை எனில் அது ஒரு சமபக்க முக்கோணம் ஆகும். ஒரு முக்கோணத்தில் 3 பக்கங்கள் வந்து சம அளவுடையதாக இருந்துச்சுன்னா அந்த முக்கோணம் எப்படி இருக்குமா? சமபக்க முக்கோணம்னு சொல்லுவோம். ஒரு முக்கோணத்தின் 3 பக்கங்கள் சம அளவுடைய எனில் அது ஒரு சமபக்க முக்கோணம் ஆகும். இதுதான் ஸ்டேட்மெண்ட்டு. எடுத்துக்காட்டு பாருங்கள். எடுத்துக்காட்டு, இப்போ ஒரு முக்கோணம் வரைகிறேன் பாருங்கள். இப்படி ஒரு முக்கோணம் இருக்குது. இதோட பக்கங்களோட எப்படி இருக்குது பாருங்கள். 5 சென்டிமீட்டர், 5 சென்டிமீட்டர், 5 சென்டிமீட்டர். 3 பக்கமும் எத்தனை சென்டிமீட்டர் இருக்குது? 5 சென்டிமீட்டர். 3 பக்கங்களும் சமமாக இருக்குது. 3 பக்கங்களும் சமமாக இருக்கனால இது வந்து சமபக்க முக்கோணம். அடுத்தது இதை பாருங்கள். அதே இதில் சிறிய சைஸு, இது 1 சென்டிமீட்ரு, இதுவும் 1 சென்டிமீட்ரு, இதுவும் 1 சென்டிமீட்ரு. இப்போ மூணுமே 1 இருக்குது. 3 பக்கத்துக்கும் 1 சென்டிமீட்டர் தான். அப்போ இதுவும் சமபக்க முக்கோணம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனையும்.